Good morning sir.
Morning.
Good morning sir.
Good morning.
Good morning sir.
Good morning.
எத்தனை பேர் வந்திருந்தாலும் நாம செட்டப் பண்ணிருக்கிற ஆளை தான் செலக்ட் பண்ணணும். Actually interview is an interview. When you are doing an interview. இவன் எங்கடா இங்க வந்தான்?
அதானே, நீ ஏன்டா இங்க வந்த?
நானும் Interview பண்ணுவேன்.
சரி, இருந்துட்டு போட்டுமே. என்ன
இருக்க வேண்டியது இல்லையே.
என்ன சொல்ற?
கீழே பாரு, இத்து போன டிராயரை போட்டுக்கிட்டு Interview பண்ண வந்திருக்கான்.
இவனை என்ன பண்றது?
சரி, இவனை டேபிளுக்கு பின்னாடி உட்கார வச்சு இப்போதைக்கு பிரச்சனையை மூடி மறைச்சிருவோம். டேய் சீ, போ அப்படி.
ஓகே,
உட்கார். நான் சொல்ற வரைக்கும் எந்திரிச்ச காலை பிடிச்சி தரையில் அடிச்சிருவேன்.
டெலிபோன் வந்தா
அட்டன் பண்ணு.
ஹலோ.
டேய், நான் அடிச்சேன்டா.
ஓ நான்சென்ஸ்.
ஒருத்தரே உள்ள அனுப்பு. ஐயோ.
Good morning sir.
பேர் என்ன?
அறிவழகன்.
ஒன்ன கேட்கலடா, உன் பேர் என்னம்மா?
Vandarkozhali sir.
சுத்த கர்நாடகமா இருக்கே.
இல்ல சார், நான் தமிழ்நாடு தான்.
நான் பேரை சொன்னேன்.
பேர் பிடிக்கலையா?
நோ.
வெளியே அனுப்பு.
Good morning sir.
என்ன படிச்சிருக்கம்மா?
MBA.
BA வேலைக்கு MBA வரைக்கும் படிக்கணுங்கிற அவசியம் இல்லையே.
No no.
நீ வெளியில போமா.
Sir.
I say you come
out. Get out.
எந்த தகுதி இல்லாத இவளுக்கு எந்த மடையண்டா வேலை கொடுப்பா? வெளியே அனுப்பு.
அண்ணே, நம்ம செலக்ட் பண்ண பொண்ணுனே
குளிச்சு பளிச்சுன்னு வந்ததுல குத்து மதிப்பு அடையாளம் தெரியல.
சொல்லி கொடுத்தாலும் கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கல.
இருக்கு சார்.
சீட்ல உட்காந்த உடனே சீட்டை அடிச்சு சில்மிஷம் பண்ண சின்ன பின்னமாயிடுவேன். பேர் என்ன?
Puppy sir.
வாழை சுருட்டிக்கிட்டு வா.
Yes, let us meet MD.
ஐயா,
ஆ,
உங்களுக்கு பிஏவா இந்த பொண்ணை செலக்ட் பண்ணிருக்கோம். பேர் பப்பி, அம்மா பேர் ரோசி.
இவங்க தான் நீங்க செலக்ட் பண்ண பிஏவா? இதுக்கு இவ்வளவு நேரமா? மிஸ் பப்பி, உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டரை நீங்களே தப்பு இல்லாம அடிச்சுட்டு வாங்க பார்க்கலாம்.
உடனே கொண்டு வரேன் sir.
No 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 no, not now. லஞ்சுக்கு அப்புறமா கொண்டு வாங்க. டேய், எனக்கு பசிக்குதுடா, சாப்பிட விடுங்க போங்க.
நீங்க சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. வாங்கப்பா, வாங்க வாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நான் MD.
ஏமா, இது என்ன ரேஷன் கடையா? சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா? போமா, Interview முடிஞ்சு போச்சு. நீ வா, உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டைப் பண்ணணும்.
What is this? This is disturbing.
Yes sir. தமிழ்ல பேசுங்க சார், ஒண்ணும் புரியல.
ம். ம்.
எங்க? லா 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 லா.
ஐயோ, ஒரு பொண்ணு எம்டிய கொல்ல பாக்குறா. கொலை கொலை பண்றா, கொலை. போலீஸ் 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 போலீஸ், யாராவது வாங்கல.
கொலையா?
My God, வேலை கிடைக்காத ஆத்திரத்துல எம்டி கொல்றா. Come on
Come on boys.
நல்லா மூச்சை எடுத்து விடுப்பா. வாழ்த்துக்கள் ராஜாராமா, மறு ஜென்மம் எடுத்து வந்திருக்க. ஆமா, யார் இந்த பொண்ணு?
வேலை கேட்டு வந்தா வேலை இல்லைங்கிற ஆத்திரத்துல ஐயாவை கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்கா.
சார்,
நல்ல வேளை தக்க சமயத்தில் நீங்க வந்து ஐயாவோட உயிரை காப்பாத்திட்டீங்க டாக்டர்.
நான் காப்பாத்தலப்பா, இந்த பொண்ணு தான் காப்பாத்திருக்க.
ஐயா லேடி டாக்டர், அப்ப பீஸ் அவங்க கிட்ட கொடுத்தலாமா டாக்டர்?
ஐயோ,
டேய் ராஜாராமா, நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம நீ திருட்டுத்தனமா தின்ன சிக்கன் பீஸ் உன் மூச்சு குழாயில சிக்கிருச்சு. அத ஹேம்லிக் மெனுவர் முறையில இவ எடுத்திருக்கா. என்னன்னு கேக்குறியா? நம்ம ஊர்ல பாட்டி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, தொண்டையில ஏதான சிக்கிருச்சுன்னா இங்க ஒரு குத்து இங்க ஒரு குத்துனா வெளியே வந்துருன்னு. அந்த மாதிரி இவ எடுத்திருக்கா. ஆமா, இந்த டெக்னிக்கை எங்கம்மா கத்துக்கிட்ட?
இன்டர்நெட்ல சார்.
Very good.
ரொம்ப thanks.
உயிரையே காப்பாத்திருக்கா, வெறும் thanks மட்டும் தானா?
அஞ்சோ பத்தோ கொடுப்போம், நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டு பேலன்ஸா பேங்க்ல போட்டு வச்சுக்கிட்டோம்.
டேய்
என்ன டேய், அதுக்காக என்ன பிஏ வேலை கொடுத்து பக்கத்துலயே வச்சுக்க முடியும்?
வச்சுக்கிட்டா என்ன தப்புன்ற?
ஐயோ, ஏற்கனவே ஒருத்திய பிஏவா அப்பாயின்மெண்ட் பண்ணியாச்சே.
யாரு அந்த குள்ளச்சியா? பாதியிலே அவ பேப்பரை போட்டு ஓடிட்டா.
பாத்தீங்களா, நீங்க செலக்ட் பண்ணால. போங்கடா போங்கடா,
போங்க போங்க. நானு சரி.
ஏய் போடா. அம்மா, அந்த ஃபைலை கொடு.
ராஜாராமா, ஃபைல்லாம் வை. மூஞ்சியை பார்த்தாலே தெரியலையா இந்த பொண்ணு புத்திசாலின்னு? ஆமா, நான் சொல்றேன், you are appointed. ஒரே ஒரு விஷயமா, இவனை பத்திரமா பாத்துக்க, அவங்கள்ட்ட பத்திரமா இருந்துக்க. நான் வரேன்டா, டேக் கேர்.
ஓகேடா.
Thank you sir.
எங்கம்மா தங்கியிருக்க?
இப்போதைக்கு லாட்ஜ்ல ரூம் எடுத்து தங்கியிருக்கேன்.
No no, you do one thing. ரூமை காலி பண்ணிட்டு உன் லக்கேஜ்லாம் எடுத்துக்கிட்டு என் எஸ்டேட்டுக்கு வந்துரு, சரியா?
Okay sir, thank you.
God bless you.